குன்னூர் புனித அந்தோணியார் திருத்தலம் சார்பில் கிறிஸ்துமஸ் விழாவினை முன்னிட்டு வீடு வீடாக சென்று பூபாலம் மற்றும் நற்செய்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடுவது வழக்கம். இதனையொட்டி குன்னூர் பகுதிகளில் ஆலயங்களில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் திருத்தலம் சார்பில் பாடல் குழுவினர் இயேசுவின் நற்செய்தி அறிவித்து பங்குத்தந்தை ஃபாதர் யூஜின் மற்றும் ஸ்டாலின் ஆகியோர் தலைமையில் இருபதற்கும் மேற்பட்ட பாடல் குழுவினர் வீடு வீடாக சென்று கொட்டு மழையில் பாடல் பாடி வருகின்றனர். கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்த இருவர் இனிப்புகளை வழங்கி குழந்தைகளை மகிழ்வித்தனர்.
அதிசயமே அற்புதமே நீ பயணம் போவதெங்கே? ஆனந்தமாய் வானத்திலே ஆடி செல்லும் எங்கே? அதிசயமே அற்புதமே நீ பயணம் போவதெங்கே? பெத்லகேமின் அருகில் ஒரு அருகில் மகிமை பிறந்த செய்தி அறிந்தனரே, மகிழ்ந்து மகிழ்ந்து நாடினரே. ஹரிஹரோ ஹரிஹரோ ஹரிஹரிரோ ஹரிஹரோ ஹரிஹரோ ஹரிஹரிரோ.